அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். கொஞ்ச காலமாகவே இந்த பசங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மீன் வளர்ப்பு, புறா வளர்ப்பு, லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பு, ஸ்பின்ச்சஸ் வளர்ப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே பறவைகள்லாம் வளர்த்தேன். இன்றைக்கும் என் வீட்டில் பறவை வளர்க்குறேன். அது என்ன என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஒரு நல்ல நிலைப்பாட்டுக்கு கொண்டு போச்சு. நிறைய விஷயங்களை அதுக்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்றது சொல்ல முடியல. என்ன அப்படின்னா, ஒரு நாள் வந்து ஒரு அதாவது பெட் ஷாப்னு சொல்லுவாங்க இல்லையா, பேர்ட்ஸ் கடை இருக்கும். அங்கே போன ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், ஐயா என்ன கடை வந்து மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னும் போது சொல்கிறாரு, ஒன்றும் அந்த மாதிரி இல்லைப்பா, முதல்லாம் பசங்க நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, இப்போலாம் பர்ச்சேஸ் பண்ணுறதில்ல, வாங்குறதில்ல அப்படின்னா. என்ன அப்படின்னா, இப்போது காசுலாம் முதல்லாம் சேர்த்து வச்சு ஓடி போய் ஒரு மீன் வாங்கிட்டு வந்து வளர்த்து அதை ரசிக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. இப்போ அதை யாருமே ரசிக்கிறதில்ல. இப்போ ஃபோன் வந்துட்டுனால என்ன பண்ணுறோன்னா, ஃபோனையே ரசிக்க ஆரம்பிச்சிட்டானுவ. இப்போ ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது, அதுக்கு காசு போடுறது, அதை பார்க்குறது அப்படின்ற ஒரு சூழலே போயிட்டானு. இப்போ இந்த பெட் ஷாப்பு பெட்டு வளர்க்குறவங்களுடைய நிலைப்பாடெல்லாம் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் இறங்குன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா இது கொரோனாவுக்கு முன்னாடி இருந்த நிலைப்பாடு இப்போ இல்லை. கொரோனாவுக்கு அப்புறம் பிஸ்னஸ் சுத்தமாக இல்லைன்றாங்க. காரணம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய மாணவர்களே நிறைய பேர் அந்த பெட்டு, அதாவது பேர்ட்ஸ் மேலே வச்சுருந்த ஆர்வங்கள் வந்து குறைஞ்சிடுச்சு. ஏன்னா ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் புறா வளர்ப்பாங்க. இப்போலாம் அதெல்லாம் யாரும் வளர்க்குறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க மனநிலை டோட்டலாக வந்து டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. அதனால தான் நிறைய பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கு. இப்போ ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மது பழக்கம், கஞ்சா பழக்கம்லாம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவனுக்கு வந்து வேறு எந்த வேலையும் செய்கிறதுக்கு இல்லை. இப்போ நான் புறா வளர்க்குறேன்னா காலையில் புறாவுக்கு உணவு வைப்பேன், புறா கூட பார்ப்பேன், புறாவோட பழக்கம் வைப்பேன். புறா நம்மளை எங்கேனாவது பாருக்கு கூப்பிட்டு போகுமா, இல்லை எங்கேயாவது மது குடிக்க கூப்பிட்டு போகுமா, இல்லை எங்கேயாவது எட்டு போகுமா, அது எதுவும் பண்ணாது இல்லையா. ஆனால் ஒரு நண்பர் கூட நம்ம பழக்கம் வச்சா என்ன பண்ணுறோம், இங்கே வாடா அங்கே வாடான்னு கூப்பிட்டு போகிறான். அவன்கிட்ட கொஞ்சம் காசு இருந்தால் நீ காசு எடுத்துகிட்டு வாடான்றான். அப்படி காசு இல்லைன்னா வீட்டிலேருந்து காசை களவாண்டிட்டு போகணும் அப்படின்ற ஒரு சூழலாக வந்துடுச்சு. நான் எங்கள் வீட்டிலேருந்து நூறுரூவா எட்டு போய் லவ் பேர்ட்ஸ் வாங்கினேன். அன்றைக்கி எங்கள் அப்பா வந்து நூறுரூவாய்க்கு பதிலாக அந்த லவ் பேர்ட்ஸை திருப்பி கொடுத்துட்டு அறுபத்தஞ்சு ரூபா வாங்கிட்டு வந்தார் என்னுடைய ஃபாதர். இன்றைக்கி அந்த காசை பற்றியான வழிகள் தெரியும். இன்றைக்கும் நம்ம பணத்தின் மீது ஆசை இல்லை. இன்றைக்கி இன்னமும் பறவை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது மனிதருடைய மனநிலை எப்படி மாறிடுச்சு பாருங்கள். ஸ்கூல்லலாம் வந்து இப்போது இந்த மாதிரி பெட்டு வளர்க்குறது, செடி கொடிகள் வளர்க்குறத பற்றியான வகுப்புகள்லாம் கொடுத்தாவது குழந்தைங்களுடைய மனநிலை மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். முயற்சி செய்து பாருங்கள். என்னை பின்தொடரக்கூடிய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் யாராக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு சின்ன சின்ன மீன் தொட்டி வச்சு அதை வளர்த்து அந்த பசங்களுடைய மனநிலையை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எப்பயுமே அந்த செல்ஃபோனோடைய அந்த கெஜெட்ஸோடையே உங்கள் வாழ்க்கையை மூழ்கடிக்காதீங்க. நிறைய குழந்தைங்கள ஏரி, குளம், குட்டைக்கெல்லாம் இட்டு போய் சுற்றி காட்டுங்க. ஸோ என்னுடைய குழந்தைகளை அப்படி தான் நான் வந்து கொண்டு போயிட்டுருக்கேன். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம அந்த பெட் ஷாப்புக்கான வாழ்வாதாரத்தையும் கொஞ்சம் உயர்த்தி கொடுப்போம். புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் நாட்டும்.